விமானத்தை லேண்ட் பண்ணும்போது வேகத்தை குறைப்பாங்கன்றதா நமக்கு தெரியும். ஆனா இந்த போர் விமானங்கள் ராட்சச கப்பல்கள்ல இறங்கும் போது மட்டும் ஏன் வேகத்தை அதிகமாக்குறாங்க? இதுக்கு பின்னாடி ஒரு அதிர்ச்சியான மற்றும் புத்திசாலித்தனமான காரணம் இருக்கு. வாங்க பார்க்கலாம். ஆமாங்க, வெறும் 500 அடி நீளம் கொண்ட இந்த குட்டி ரன்வேல மணிக்கு பல நூறு கிலோமீட்டர் வேகத்துல வர்ற விமானத்தை நிறுத்துறது சாதாரண விஷயம் இல்ல. இதுக்காக தான் விமானத்துக்கு பின்னாடி இந்த ஸ்பெஷல் ஹுக் இருக்கு. இந்த ஹூக் கப்பல்ல இருக்கிற 4 மெட்டல் ஒயர்ல ஏதாவது ஒண்ணுல சிக்கணும். இந்த ஒயர்கள் பவர்ஃபுல்லான ஹைட்ராலிக் சிஸ்டத்தோட கனெக்ட் ஆகி விமானத்தை சில வினாடிகள்ல ஸ்மூத்தா நிறுத்திடும். ஆனா ஒருவேளை இந்த ஹூக் ஒயர்ல சிக்கவே இல்லைன்னா என்ன ஆகும்? அங்கதான் அந்த ட்விஸ்ட். ஹூக் சிக்கலனா விமானம் உடனே மறுபடியும் டேக் ஆஃப் ஆகி வானத்துக்கு பறக்க தயாரா இருக்கணும். அதுக்குதான் லேண்ட் ஆகுற கடைசி செகண்ட் வரைக்கும் இன்ஜின் முழு வேகத்துல இருக்கும். ஹூக் சிக்கலனா உடனே மேல பறந்து சேஃபா இன்னொரு முறை முயற்சி செய்வாங்க. லேண்டிங்கும் டேக் ஆஃபும் ஒரே நேரத்துல ரெடியா இருக்கிற ஒரு மாஸ்டர் பிளான் இது. இந்த தகவல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. Don't forget to subscribe to our channel.